51 பாகங்களாக அன்னை பார்வதியின் உடற்பாகங்கள் விழுந்த இடங்கள் தான் சக்தி பீடங்கள். இந்த அன்னை காமாக்கியா கோயில்ல 2-3 வழிபாடுகள் மிகவும் முக்கியமா பார்க்கப்படும் வருஷத்துல. ஒண்ணு அம்புபாச்சி மேல, இன்னொன்னு தியோதானி ஃபெஸ்டிவல் அப்படி சொல்லுவாங்க. இது அன்னை மானசா தேவிக்கான பூஜை. யார் இந்த காமாக்யா தேவி? ஏன் இந்த இடத்துல பெண்ணுறுப்பை வணங்குகிறார்கள்? உலகம் முழுக்க இருந்து ஒரு 20-25 லட்சம் பேர் வந்து வணங்குறாங்க. அப்படி என்னதான் இந்த கோவில்ல விசேஷம்? எங்க இருக்கு இந்த கோவில்? உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய வணக்கம். என்னுடைய பெயர் மலர் மஞ்சுளா, சென்னையில இருந்து. ஒரு அற்புதமான டாபிக் பத்தி நம்ம இன்னைக்கு பேச போறோம். யார் இந்த காமாக்யா தேவி? ஏன் இந்த இடத்துல பெண்ணுறுப்பை வணங்குகிறார்கள்? இப்போ போன மாதம் அம்புபாச்சி மேல நடக்குது. உலகம் முழுக்க இருந்து ஒரு 20-25 லட்சம் பேர் வந்து வணங்குறாங்க. அப்படி என்னதான் இந்த கோவில்ல விசேஷம்? எங்க இருக்கு இந்த கோவில் அப்படின்னு நம்மளுக்கு தோணும் இல்லையா? எல்லாமே பாருங்களேன், நிறைய கேள்விகள் நம்மளுக்குள்ள இருக்கும். அப்ப இந்த கேள்விக்கான விடைகளை காண்றதுக்காக தான் Spiritual Talks Tamil நேயர்கள், உலகெங்கும் இருக்கக்கூடிய அன்பான தமிழ் நேயர்களுக்காக உண்மையான விளக்கத்துடன் யார் இந்த காமாக்யா தேவி, நான் ஏன் அவனை வணங்கணும், உண்மையிலேயே அதிசயம் இந்த கோவில்ல நடக்குதா, உண்மையிலேயே இங்கு வழிபடக்கூடியது பெண் உறுப்பு தானா, இங்க சிலைகளே இல்லையா அப்படின்லாம் நம்மளுக்கு தோணும் பாருங்களேன். நாம நினைச்சோன்னா எல்லாராலையும் போக முடியறது இல்ல. பக்கத்துல இருக்கிற ஒரு பிள்ளையார் கோயிலுக்கு போறதா இருந்தாலே நாம என்ன சொல்லுவோம், அங்க இருக்கிற தெய்வம் என்னை கூப்பிடணும், அந்த தெய்வம் என்னை கூப்பிட்டாதான் நான் போக முடியும் அப்படின்னு நம்ம வணங்குறோம். அதே மாதிரி தாங்க இந்த யூனிவர்ஸ்கே எனர்ஜி சென்டர், சக்தி மையம் அப்படின்னு ஒரு இடத்த சொல்றாங்க அப்படின்னா அது காமாக்கியாவை தான். அப்ப இந்த காமாக்கியா எங்க இருக்கு அப்படின்னா அஸ்ஸாம் மாநிலத்தில் இருக்கு. இங்க எப்பவுமே ஆன்மீகம் மிக அதிக அளவில் இருக்கக்கூடிய இடம் இல்லையா? இந்த வெஸ்ட் பெங்கால் இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா காளியை வழிபடுபவர்கள் மிகவும் அதிகம். அப்போ அன்னை பராசக்தி நம்ம நிறைய திருவிளையாடல் படம் எல்லாம் பார்த்திருப்போம். சிவபெருமான் அப்பா உன்னுடைய தந்தை நடத்தக்கூடிய யாகத்திற்கு போகாத அப்படின்னு சொல்லி வைப்பாங்க. ஆனா அன்னை பார்வதி இல்லை, என் மனசு கேட்கல, நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கு தன்னுடைய கணவனுக்கு உரிய மரியாதை கிடைக்காத காரணத்தினால் தன் தந்தையாலேயே அவமானப்படுத்தப்பட்டதால் தன்னுடைய உயிரை தியாகம் செய்தார்கள் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். அப்போ தன்னுடைய மனைவியின் இறந்த உடலை சிவபெருமான் அவருடைய தோல்ல எடுத்து போட்டுக்கிட்டு ருத்ர தாண்டவம் ஆடினாரு. அப்ப அந்த மாதிரி ஒரு தாண்டவம் ஆடும் பொழுது உலகத்தின் இயற்கை சுழற்சியே நின்றுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஃபுல்லாவே வந்து ஊழிக்காலம் மாதிரி மிகப்பெரிய இருள் இந்த உலகத்துல சூழ்ந்ததுனால அனைத்து ஜீவராசிகளும் ரொம்ப துன்பப்படும் பொழுது, அப்போ அனைத்து ஜீவராசிகளை காக்கும் பொருட்டு விஷ்ணு பகவான் தன்னுடைய சுதர்சன சக்கரத்தின் மூலமாக அன்னை பார்வதியின் உடற்கூறுகளை பிரிச்சுட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இது 51 பாகங்களாக அன்னை பார்வதியின் உடற்பாகங்கள் விழுந்த இடங்கள் தான் சக்தி பீடங்கள். ஆனா நம்ம நிறைய பேர் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, சக்தி பீடங்கள் 100 இருக்கு, 101 இருக்கு, 108 சக்தி பீடம். இத தேவி பாகவதமும் சொல்லுது. ஆனாலும் சாக்தத்தில் அன்னை உமையை, அன்னை ஆதி பராசக்தியை முழுமுதற் கடவுளாக எடுத்து வணங்குபவர்கள் இருக்கக்கூடிய சாக்த வழிபாட்டு முறையில அன்னையின் சக்தி பீடங்கள் 51ன்னு எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. இந்த 51 சக்தி பீடங்கள்ல மிகவும் முக்கியமானது இதுதான் தலையாயது அப்படின்னு சொன்னா அன்னை பார்வதியின், அன்னை சதி தேவியின் பிறப்புறுப்பு விழுந்த இடம், பெண் உறுப்பு விழுந்த இடம், யோனி பாகம் விழுந்த இடம், இதுதான் காமாக்கியா. இங்க இருக்கிற தேவிதான் அன்னை காமாக்கியாவா இருக்காங்க. இந்த கோவில் எப்ப வந்துச்சு அப்படின்னா, இது 7ஆம் நூற்றாண்டிலே கட்டப்பட்ட கோவில். அதற்கும் முன்பிருந்தே இங்க கோவில் இருக்கு. யுகம் யுகமாக இருக்கக்கூடிய கோவில் இது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அஸ்ஸாம்ல நம்ம போய் பாக்குறோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய நிறைய பேர் சொல்றது நிறைய கதைகள் இருக்கும். எப்பவுமே பாருங்களேன், நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு நிறைய கதைகள் இருக்கும். அதே மாதிரி அன்னை காமாக்கியா தேவிக்கும் நிறைய கதைகள் உண்டு. ஆனாலும் 7ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு மிக அற்புதமான கோவில். இந்த கோவில்ல சிலை வழிபாடு இல்லைங்க. நம்ம நிறைய பேர் அன்னை காமாக்கியா தேவின்னொன்னே இப்ப கூட நம்ம யூடியூப்ல எல்லாம் பாக்குறோம் பாருங்களேன், 12 வருடங்களுக்கு ஒரு முறை அன்னை காமாக்கியா தேவிக்கு வழிபாடு நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு இருட்டுக்குள்ள ஒரு அம்மன் உட்கார்ந்து இருக்க மாதிரி அதை பூஜை பண்ற மாதிரி எல்லாம் காமிக்கிறாங்க. அது மிகவும் தவறு. யோனி பாகம் அப்படின்றதுனால இங்கு அன்னை தேவிக்கு உருவ வழிபாடு இல்லை. அன்னை தேவிக்கு எங்க சிலையே இல்லை. காமாக்கியா தேவிக்கு சிலை இல்லாத யோனி வழிபாட்டு முறைதான் கவுஹாத்தியில் இருக்கக்கூடியதுல இருக்கு. இது நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா யார் என்ன சொன்னாலும் நமக்கு தெளிவானது புரிஞ்சிருச்சு அப்படின்னா நாம ஏமாற மாட்டோம் பாருங்களேன். இன்னொன்னு, ஏன் நான் இந்த தேவியை வணங்கணும்? நிறைய பேர் கேட்பாங்க, என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, எப்படிம்மா எனக்கு மனசே வரமாட்டேங்குது, ஒரு பெண் உறுப்பை நான் போய் எப்படி வணங்கணும் அப்படின்னு நிறைய நிறைய ஆண்கள் கேட்பாங்க. இது நாமளும் அதுல இருந்து தானே வந்திருக்கோம். ஒரு தாயின் கருவறையில நாம இருந்து தாயின் பெண்ணுறுப்பு வழியா தான் இப்ப நம்மளும் வெளியே வந்திருக்கோம். நம்ம சொல்லலாம் நான் அறுவை சிகிச்சை மூலமாக வந்திருக்கிறேன் அப்படின்னு. ஆனா இயற்கையான பிரசவ முறை என்றது அப்போ அன்னை ஆதி பராசக்தியின் பெண்ணுறுப்பு அப்படின்னா நம்ம அம்மா அது. அப்ப நாம அன்னையை வழிபடுவதற்கு சமம். இதை வழிபடுவதால் காமாக்கியாவில் இருக்கக்கூடிய அன்னை காமாக்யா தேவியை வணங்குறதுனால எனக்கு என்ன கிடைக்கும், யாரெல்லாம் வழிபடணும் அப்படின்னு இருக்கும் பாருங்களேன். இது நம்முடைய மூலாதார சக்கரத்துடன் தொடர்புடையது. அதனாலதான் யோகிகளும் வணங்கிய தேவி இவள். நாம வாழ்க்கையில எந்த உயரத்திற்கு போனாலும் கால் தரையில இருக்கணும்னு சொல்லுவாங்க. நம்முடைய உடம்புல யோகிகள் 7 ஆதார சக்கரங்களை குறிப்பிடும் பொழுது மூலாதார சக்கரத்திற்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா மூலாதார சக்கரம் தான் நம்முடைய இருப்பை இந்த பூமியுடன் நிலைப்படுத்தும், தொடர்பு படுத்தும். அப்ப இந்த மூலாதார சக்கரத்திற்கான தேவி அன்னை காமாட்சி அப்படின்றதுனால நாம நம்முடைய வாழ்வில் எந்த விதத்தில் உச்சத்தை தொட்டாலும், பண விஷயமா இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்பா இருக்கலாம், இல்ல புகழ்ல இருக்கலாம், அந்தஸ்துல இருக்கலாம், எவ்வளவு உச்சத்தை தொட்டாலும் பூமியில் நாம கால் பதிக்கணும் அப்படின்றத நம்மை நாம் உணர்வதற்கு மிக அற்புதமாக உதவக்கூடிய தேவி தான் அன்னை காமாக்யா. இது இருக்கக்கூடிய இடமே பாருங்களேன், காம் ரூப் அப்படின்னு சொல்லுவாங்க. காம ரூபம், காமம். அப்போ காமம்னா நாம உடனே தனிப்பட்ட செக்ஸ் லைஃபை மட்டும் நம்ம எடுக்கணும்னு அவசியம் இல்லை. காமம் அப்படின்னாலே விரும்புவதை அடைவது. இப்ப நம்மளுடைய விருப்பம் எது வேண்டுமானாலும் இருக்கலாம். கல்யாணம் ஆகாம இருக்கலாம், நான் கல்யாணம் ஆகணும்னு விரும்பலாம், இல்ல கல்யாணம் ஆகி குழந்தை வேணும்னு விரும்பலாம், சொல்ற பேச்சு கேட்கிற குழந்தைகள் வேணும், என் விருப்பப்படி புரிந்து வாழக்கூடிய மனைவி எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ நம்முடைய விருப்பம் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி தருபவள் தான் அன்னை காமாக்யா. அப்போ விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காகவே இந்த பிறவியில் நமக்கு உதவுவதற்காக காம ரூபத்தில் இருக்கக்கூடிய மா காமாக்யா தேவியை நாம வழிபட்டோம்னா நம்முடைய விருப்பம் மிக அதிக அளவில் பணம் சேர்க்க வேண்டும் அப்படின்னு இருந்தாலும், இல்ல நல்ல ஒரு வீடு வாங்கணுங்க, எனக்கு ஒரு 4 பெட்ரூம் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு தனி வீடு வேணும், நம்முடைய விருப்பம் எதுவாக இருந்தாலும் அன்னை நிறைவேற்றி தருவாள். ஏன்னா இவங்க இது இவனுக்கு தேவையா, இந்த பக்தனுக்கு இது தேவையா அப்படின்னு அவங்க பாக்குறது இல்ல. ஏன்னா இந்த இவங்க இருக்கக்கூடிய இடம் காமரூபம் அப்படின்றதுனால வேண்டியதை வேண்டுவாறு தருபவர்கள் தான் அன்னை காமாக்யா. இதை விட இன்னும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானது என்னன்னா, அன்னை காமாக்யா உடல் நலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யறவங்க.
இந்த காலம் நிறைய பேர் நம்ம கேள்விப்படுவோம், யூட்ரஸ்ல கட்டி இருக்குங்க, சிஸ்ட் இருக்கு, அதனால குழந்தை பிறப்பு தள்ளி போகுது, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை. இது அனைத்திற்குமான அற்புதமான தேவி மா காமாக்யா. அப்போ எனக்கு திருமணத்தையும் அன்னை தருகிறாள், நல்ல ஒரு புரிந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை அனைத்தையும் தரக்கூடிய இடத்தில் அன்னை மா காமாக்யா தேவி இருக்கிறாங்க. நமக்கு தோணும், சரி எல்லாமே கொடுக்குறாங்க, ஏன் பலியிடுதல் உண்டு? 6 மணிக்கு மேல இந்த தேவி வந்து வெளியே வருவாங்களாம், 6 மணிக்கு நடைய சாத்திடுவாங்களாம் அப்படின்னா மீண்டும் அதுதான் நம்ம ஒரு தடவை போய் பார்க்கணும் இல்லையா? எல்லா இடங்களிலும் வழிபாடு உண்டு. நம்மளே நம்மளுடைய குலதெய்வத்துக்கு ஆடெல்லாம் கொடுக்குறோம் இல்லைங்க, பலியிடுதல் பழக்கம் நமக்கே உண்டு. இன்றைக்கும் நாம முருகன் கோவில்ல போய் சேவல் கொடுக்குறோம், எல்லா பலியிடுதல் பழக்கம் கிராம தேவதைக்கு நம்ம கொடுக்குறோம். அப்போ அங்க அந்த வழிபாடு உண்டு. எந்த இடத்தில் எந்த வழிபாடோ அதை நாம் அப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டியது நம்மளுடைய கடமை. ஏன்னா இவ காளி, இவள் காளி அப்படின்றதுனால மிகவும் உக்கிரமாக இருக்கக்கூடிய இடம் அப்படின்றதுனால நிச்சயமாக பலியிடுதல் உண்டு. இன்னும் உண்டு, 5 விதமான பலிகள் அங்கு உண்டு, நித்தமும் உண்டு அன்னை தேவிக்கு. இப்ப இந்த பலியிடுதல் மூலமாக அன்னை மிகவும் உக்கிரமா இருக்கிறாங்க. எங்க கோபம் இருக்குதோ அங்கதான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அன்னை மிகவும் உக்கிரமாக இருந்தாலும் மிகவும் கருணையானவர். ரொம்ப கருணை இருக்கிறதுனாலதான் இந்த உலகத்திற்கே தாய் இல்லையா? இந்த உலகத்திற்கே தாயாக இருக்கிறதுனாலதான் தன்னை நாடி வரும் ஒவ்வொரு குழந்தைகளின் தேவைகளை உடனடியாக தீர்ப்பவளாக இருக்கிறாங்க. நீங்க எந்த கோரிக்கையோடு அங்கு சென்றாலும் நிச்சயமாக அது சரி செய்யப்படும். இதுக்கு நீங்க பலி கொடுக்கணும் அப்படின்றதுல அவசியம் இல்லை. இன்னொன்னு பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. இங்க வந்து ரொம்ப தாந்திரிக முறைப்படி இருக்கிறாங்க, மந்திரவாதிகள் தான் நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னா எல்லா கோவில்லையும் பாருங்களேன், நாமளே ஒரு கோவில்ல போயிட்டு எனக்கு கடன் இருக்கு பணம் வேணும் அப்படின்னு சொல்லி வணங்குறதும் உண்டு. அதே கோவிலுக்கு திருடனும் வந்து நான் இத்தனை வீட்டுல திருட போறேன், எனக்கு நீ கூடவே இருந்து எல்லாத்தையும் பண்ணி கொடுன்னு சொல்றதும் உண்டு. ஒவ்வொரு பக்தனின் வழிபாடு அது. அந்த பக்தனின் வழிபாட்டை அன்னை நிறைவேற்றி தரார்கள். அப்போ நம்மளுடைய கோரிக்கை ஸ்ட்ராங்கா இருக்கணும். நாம கேட்கக்கூடிய விதம் நியாயமாகவும் இருந்தால் அன்னை நிச்சயம் நிறைவேற்றி தருவார். இப்ப நிறைய பேருக்கு இருக்கும் பாருங்களேன், என்னங்க யூடியூப்ல வந்து மாத விளக்கு நடைபெறுது ஒரு தேவிக்கு, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு நம்ம கேட்போம். ஆனா பாருங்க, இன்றைக்கும் இந்த வருடமும் போன ஜூன் மாதமும் அம்புபாச்சி மேளா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அம்புபாச்சி மேளா என்ன அப்படின்னா, அன்னை பராசக்தி, அன்னை காளி, அன்னை சதிதேவி, அவளுக்கும் மாதவிலக்கு நடக்கும் வருடத்தில் 3 நாட்கள். இதை நம்மளுடைய புராணம் சொல்லுதுங்க. எந்த நட்சத்திரத்தில் எந்த திதியும் சேர்ந்து வரும் பொழுது அன்னைக்கு 3 நாள் மாதவிலக்கு நடக்கும் அப்படின்றது. அதனாலதான் முதல்ல இவங்களால இதை கணிச்சிருவாங்க, இந்த 3 நாட்கள் அப்படின்னு சொல்லி. அப்ப இதை நம்ப முடியுதா அப்படின்னா நம்ம தான் ஒரு தடவை நேர்ல தான் போய் பார்க்கணும். உலகம் எங்கும் இருந்து உண்மையான ஆன்மீகத்தை தேடுபவர்கள் நிச்சயமா அங்க இருப்பாங்க. நிறைய அகோரிகள் இருப்பாங்க, திரியம்பகமா இருக்கிறவங்க இருப்பாங்க, எல்லோரும் இருப்பாங்க. அப்போ எல்லோரும் இருக்கக்கூடிய இடத்துல தவறான வழிபாடு செய்பவர்களும் உண்டு. நாம் என்ன தேவி கிட்ட கேட்கிறோமோ நம்ம அதை கேட்டுக்கிறோம். அப்ப இந்த 3 நாட்கள் கோவில் மூடி இருக்குமானா கோவில் மூடி இருக்கும். 3 நாட்களும் நடை சாத்தி இருக்கும். அன்னை தேவியை வழிபட முடியாது. அப்ப ஃபர்ஸ்ட் டைம் போறவங்க அம்புபாச்சி மேளா இல்லாத டைம்ல நீங்க போனீங்கன்னா உள்ள போய் கருவறையில சாமியை பார்க்கலாம். நீங்க அம்புபாச்சி மேலால போனீங்கன்னா கோயில் மூடிதான் இருக்கும். ஆனா நாம வந்து அங்க ஜபம் பண்ணலாம். நிறைய பேர் இந்த ஏன்னா சக்தி இல்லையா, சக்தியின் உச்சகட்டம் தான் அன்னை காமாக்கியா. அதுவும் இந்த அம்புபாச்சி மேல வந்து மிக அதிகமான சக்தி அதிர்வலைகள் இருக்கக்கூடிய இடம் அந்த நேரம் 3 நாட்கள் அப்படின்றதுனால ஜபம் செய்யறவங்க ஏதாவது ஒரு மந்திரம் சொல்லிட்டு இருக்கிறீங்கன்னா அந்த மந்திரம் அங்க 3 நாள் நம்மளால எத்தனை முடியுதோ, ஒரு நாளோ 2 நாளோ அங்க இருந்து மந்திரம் சொன்னா அது உடனடியா சித்தி ஆயிரும் நம்புறாங்க அங்க. அதனாலதான் நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்கா ஜபம் சொல்லிட்டே அங்க இருப்பாங்க. இன்னொன்னு, இந்த அன்னை காமாக்கிய கோயில்ல 2-3 வழிபாடுகள் மிகவும் முக்கியமா பார்க்கப்படும் வருஷத்துல. ஒண்ணு அம்புபாச்சி மேளா. அம்புபாச்சி மேலான்றதுதான் மிக அற்புதமான ஒரு வழிபாட்டு முறை. இன்னொன்னு தியோதானி ஃபெஸ்டிவல் அப்படி சொல்லுவாங்க. அது என்ன தியோதானி ஃபெஸ்டிவல் அப்படின்னா, அதுவும் வருடத்தில் ஒரு நாள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான விழா. இது அன்னை மானசா தேவிக்கான பூஜை. அன்னை மானசா தேவி யாரு அப்படின்னா நாகங்களுக்கு தலைவி அப்படி சொல்லுவாங்க. வாசுகியின் தங்கையா சொல்லப்படுறதுதான் மானசா தேவி. அன்னை மானசா தேவிக்கு ஹரித்வார்ல ஒரு கோவில் இருக்கும், இமயமலையில எல்லாம் இருக்கும். ஆனா இந்த அன்னை மானசா தேவி யாருன்னா தன்னுடைய குலத்தை காப்பதற்காக, பாம்புகளின் குலத்தை காப்பதற்காக தன்னுடைய வாழ்க்கையை ஒரு முனிவருடன் திருமணம் செய்து அவர்களுக்கு பிறந்த ஒரு குழந்தை இந்த நாக குலத்தை காப்பாத்துச்சு. அதனால தன்னுடைய வாழ்க்கையையே பணயமாக கொடுத்த அன்னை மானசாவிற்கு மிக அற்புதமான வழிபாட்டு முறைகள் இருக்கு. அன்னை மானசா தேவியின் வழிபாடு காமாக்கியா கோவில்ல நடக்கும். அன்னை மானசா தேவியின் வழிபாட்டில் கலந்து கொள்வதன் மூலம் திருமண தடை சரியாகும். ஏதாவது திருமணத்துல நான் நிறைய ட்ரை பண்ணிட்டே இருக்கேங்க, ஆனா எனக்கு பொருத்தமான பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, ஏதோ விதத்துல தடையாயிட்டே இருக்கு அப்படின்னா திருமண தடைகளை சரி செய்யக்கூடிய அற்புதமான தேவி அன்னை மானசா தேவி. அப்போ காமாக்கியாவில் நடக்கக்கூடிய அன்னை மானசா தேவிக்கான இப்போ ஜூலை எண்டுல நடக்கும். நீங்க அந்த நாகபஞ்சமி அந்த, ஏன்னா இது பாம்புக்கான பாம்புக்கான விழா அப்படின்றதுனால மிக அற்புதமான இந்த மானசாதேவி பூஜையில் சும்மா நம்ம போய் பார்த்தா போறோங்க, கலந்து கொண்டாலே திருமண தடை அகலும் அப்படின்னு சொல்றாங்க. அன்னை காமாக்யா தேவியின் அற்புதங்களை உலகெங்கும் இருக்கக்கூடிய Spiritual Talks Tamil நேயர்களுடன் விவாதித்ததிலும் உரைத்ததிலும் மிகவும் மகிழ்ச்சி. இந்த அற்புதமான வாய்ப்பை தந்திருந்த இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.